வாழ்க வளமுடன். இது வேதாத்திரின் விஞ்ஞான தொடர். அது முதலில் நாம் வேதாத்திரிய விஞ்ஞானம் என்பது ஒரு முழுமையான விஞ்ஞானம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முழுமையான விஞ்ஞானம் வேதாத்திரி தந்தது. ஆனால் நாம் கற்ற விஞ்ஞானம் கொஞ்சம் வித்தியாசமானது. கற்ற விஞ்ஞானத்தை பார்க்கும் பொழுது physics, chemistry, biology, psychology, sociology, theology என்பார்கள். அது ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தம் இருந்தாலும் அதை சம்பந்தப்படுத்தி படிப்பவர்கள் கிடையாது. தனித்தனியாக படித்து கொண்டிருப்பார்கள், புரிந்து கொண்டிருப்பார்கள். அதையே தமிழிலே அது இயற்பியல், வேதியியல், உயிரியல், உளவியல், சமூகவியல், இறையியல் என்று அழைக்கப்படலாம். ஆனால் மகர்ஷி தந்ததோ இயற்பியல் என்பது பிரபஞ்ச பரிணாம தத்துவம், வேதியியல் என்பது வான்காந்தம் சிவகாந்தம், உயிரியல் என்பது கருமையம் காயகல்பம், உளவியல் என்பது அகத்தவம் அகத்தாய்வு அருகுண சீரமைப்பு, சமூகவியல் என்பது ஐந்தொழுக்க பண்பாடு, 14 அம்ச உலக சமாதான திட்டம், இறையியல் என்பது வெட்டவெளியும் அதன் கிராவிட்டியும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் மகர்ஷி தந்த முழுமையான அறிவியல். ஒன்றுக்குள் ஒன்றானது, ஒன்றின்றி இன்னொன்று அமையாது. அன்பர்களே, இதை விளங்கிக் கொள்வதற்காகத்தான் நம்முடைய வேதாத்திரிய விஞ்ஞானம் தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. விருப்பப்பட்டால் நீங்களும் கலந்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன். இதையே ஒரு படமாக காட்டியிருக்கிறோம். இறையியல் என்பது உள்ளேதான் எல்லா விஞ்ஞானமும் அடங்கியிருக்கிறது. இயற்பியல் கிராவிட்டி உருபொருள், வேதியியல் வான்காந்தம் மாறும் பொருள், உயிரியல் உலவும் பொருள் ஜீவகாந்தம், உளவியல் மனித மனம் அகத்தாய்வு அருகுண சீரமைப்பு, சமூகவியல் சமுதாய கலாச்சாரம் வாழ்த்துதல் 14 அம்சங்கள் வேதாத்திரியம், மெய்ப்பொருள் வெட்டவெளி கிராவிட்டி இறையியல். இதை நாம் புரிந்து கொள்வது, அதன் ஒன்றுக்குள் ஒன்றாக இருப்பதையும் அறிந்து கொள்வது நமக்கு ஒரு சிறப்பை பயக்கும். இயற்பியல் முடிந்து நாம் இப்பொழுது வேதியியல் பாடத்தில் இருக்கிறோம். வேதியியல் பொருட்களின் மூலத்தையோ முடிவையோ ஆராய்வதல்ல, அது பொருட்களில் ஏற்படும் கூட்டுத்தொகையால் ஒன்றுக்கொன்று கூடுவதால் அதில் விளையும் மாற்றங்களை ஆராய்வது. இயற்பியல் அணுவை மட்டும் ஆராய்வது. வேதியியல் தனிமங்களாகிய அணுவை அதன் தொடர்பு இயக்கங்களை ஆராய்வது.
அணுவின் உயிர் எலக்ட்ரான் எனப்படும் மின்னணு. இந்த மின்னணுக்களின் சமநிலை அல்லது வேதித்த நிலை அதில் வரும் மாற்றங்களை நிர்ணயிக்கிறது. மின் செறிவோடு சுழலும் இந்த துகள்கள் தன்னை சுற்றி ஒரு காந்தக்களத்தை உருவாக்கி கொள்கிறது. எலக்ட்ரான் தான் வேதியியல் பிணைப்புகளை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வான்காந்தம் என்பது மேக்ரோ லெவல், ஜீவகாந்தம் என்பது மைக்ரோ லெவல். ஜீவகாந்தம் வான்காந்தத்தின் ஒரு துளி. எலக்ட்ரான் துகள்களின் விளையாட்டே வேதியியல் பிணைப்பு, அதுவே காந்தத்தின் வெளிப்பாடு. இதைத்தான் விண்வெளியிலும் மண்வெளியிலும் மனித வெளியிலும் காண்கிறோம். மனித உடல் உள்ள ஒவ்வொரு செல் சிற்றறைகளும் ஒரு அணுவே. அதில் அன்பு என்பது எலக்ட்ரான், பண்பு என்பது புரோட்டான், தெய்வீகம் என்பது நியூட்ரான். அன்பின் விளையாட்டே உறவுகளின் சேர்க்கையும் பிரிவையும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். காந்த தத்துவ அறிவும் தெளிவும் உறவுகளை மேம்படுத்தும். எந்த ஒன்றை அறிந்திடில் இறைவன் முதல் உயிர் வரை எல்லாவற்றையும் உணர்த்துமோ அதுவே காந்தமாம் என்றார் மகரிஷி. காந்தம் அறிவோம், தெளிவோம், களிப்புடனே வாழ்வோம், வாழ வைப்போம். வாழ்க வளமுடன். இந்த தொடர் மேலும் தொடரும். வாழ்க வளமுடன்.